நடிகர் சிவகுமார் குடும்பம் எடுத்த புது முடிவு, இப்போவாவது புத்தி வந்ததே, கொங்கு மக்கள் ஆவேசம். பாரம்பரியமிக்க கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த நடிகர் சிவகுமார், அவரது மகன் surya, karthi, மருமகள் jyothika உள்ளிட்ட அவரது குடும்ப உறுப்பினர்கள் தொடர்ந்து ஏதாவது ஒரு சர்ச்சைகளில் சிக்கி வருவது தொடர்கதையாகி வருகிறது. அவர்களின் பேச்சு இணையத்தில் வைரலாகி பேசு பொருளாக மாறி வருகிறது. குறிப்பாக திருப்பதி கோயில் குறித்து நடிகர் சிவகுமார் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியது பெரும் சர்ச்சையானது. பொது மேடை நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய சிவகுமார், திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் கோடி கோடியாக காணிக்கை கொட்டுகிறது. ஒரு ஏழை பக்தன் பல நாட்கள் விரதமிருந்து ஏழுமலையானை காண செல்கிறார். பல மணி நேரம் காத்திருந்து கூண்டில் அடைத்து வைக்கப்பட்ட பின்னரே சாமி தரிசனம் செய்ய முடிகிறது. அதுவே ஒரு பணக்காரன் செய்யக்கூடாத தவறுகளை எல்லாம் செய்துவிட்டு தன் உடலை சுத்தம் செய்கிறானோ இல்லையோ, கோயிலுக்கு சென்றால் அவருக்கு பூரண கும்ப மரியாதை வழங்கப்படுகிறது. இதுதான் தற்போது எல்லா கோயில்களிலும் நடக்கிறது என பொது மேடையில் பேசினார். இந்த பேச்சு பெரும் சர்ச்சையை வெடித்த நிலையில் திருப்பதி தேவஸ்தானம் தரப்பில் அவர் மீது வழக்கு பதியப்பட்டது. இது மட்டுமின்றி தேசபிதா காந்தி தன் மனைவி கஸ்தூரிபாயை கொடுமைப்படுத்தியது வரலாறு என நடிகர் சிவகுமார் jyothika நடித்த மகளிர் மட்டும் ஆடியோ வெளியீட்டு விழாவில் பேசினார். இது மட்டுமின்றி இஸ்ரோ வெளியிட்ட ராக்கெட் லான்ச் குறித்து பேசிய பேச்சுக்கள் என அனைத்தும் சர்ச்சைக்குள்ளானது. இது ஒருபடி மேலே சென்று தஞ்சை பெரிய கோயிலுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை பள்ளிக்கூடங்கள், மருத்துவமனைகளை உருவாக்குவதில் முன்னெடுக்கலாம் என நடிகை jyothika பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதே போன்று மத்திய அரசின் சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு விதிகள் இரண்டாயிரத்தி இருபது வரைவுக்கு நடிகர் karthi கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்தார். இதே போன்று கீழடி அகழாய்வு இடத்தை நடிகர் சிவகுமார் குடும்பம் சென்று பார்த்தபோது அங்கு வந்திருந்த மாணவர்களை பல மணி நேரம் காக்க வைத்து அந்த சம்பவமும் பெரும் பேசு பொருளாக மாறியது. மத்திய அரசு கொண்டு வந்த புதிய கல்விக் கொள்கை குறித்து அதற்கு எதிராக நடிகர் surya பேசினார். இது திமுகவுக்கு ஆதரவாகவும் பாஜகவுக்கு எதிராகவும் இந்த குடும்பம் நடந்து வருவதாக பேசப்பட்டது. ஒரு கட்டத்தில் அரசியலில் பெரும் தலைவலியாக மாறிய நடிகர் சிவகுமார் குடும்பம் பெரும் மனவேதனைகளையும் மன அழுத்தத்தையும் சந்தித்து வந்தது. இதனையடுத்து இனி எந்த சர்ச்சைகளிலும் சிக்காமல் இருக்க வேண்டும் என குடும்பத்தினருக்கு நடிகர் சிவகுமார் கட்டளையிட்ட நிலையில் மௌனம் காத்து வந்தனர். தற்போது நிகழ்ச்சி ஒன்றில் விருந்தினராக சென்ற நடிகர் சிவகுமார் தன்னை விட இளம் வயது கொண்ட பழ கருப்பையாவின் காலில் விழுந்து வணங்கினார். இந்த சம்பவம் கூட பெரிதாக பேசப்படவில்லை என்ற நிலையில் நிகழ்ச்சி முடிந்த பின்னர் முதிய ரசிகர் கொண்டு வந்த சால்வையை தூக்கி எறிந்தார். இது பெரும் சர்ச்சையை வெடித்தது. இதற்கு சிவகுமார் விளக்கமளித்தாலும் இதனை இணையவாசிகள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றே கூறப்படுகிறது.
இது இவ்வாறு இருக்க நடிகர் சிவகுமாரின் குடும்பத்தில் உள்ள மூத்தவர்கள் இது போன்ற தொடர் சர்ச்சைகளில் சிக்கி வருவது பெரும் சங்கடத்தை ஏற்படுத்துகிறது என்றும், அரசியல் உள்ளிட்டவற்றில் இனி மூக்கை நுழைக்காமல் நாம் நமது பாரம்பரியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்றும், பொது விழா நிகழ்ச்சிகளில் சிறிது காலம் கலந்து கொள்ள வேண்டாம் என sivakumar குடும்பத்திற்கு அட்வைஸ் செய்துள்ளதாக தெரிகிறது. பல ஆண்டுகள் நம் குலதெய்வ வழிபாடு நடத்தவில்லை என்றும், குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாது எனவும் ஆலோசனை கொடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. எது எப்படியோ மீண்டும் சர்ச்சையில் சிக்காமல் நடிகர் sivakumar குடும்பம் தான் உண்டு தன் வேலைகள் உண்டு இருந்தால் மகிழ்ச்சிதான் என்கின்றனர் இணையவாசிகள்.